ஏமா சுரேகா, என்ன அந்த பிரீத்தி உனக்கு ஏதோ காஃபி ஏதோ போட்டு கொடுத்தாலாமே, பாட்டி சொன்னாங்க. ஆமா அத்தை, என்னன்னே தெரியல அத்தை. திடீர்னு காஃபியை போட்டு வந்து என் முன்னாடி நீட்டி குடின்னா, எனக்கு வேண்டான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்ல இல்ல நீ ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருக்க, குடி, காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்னு சொன்னான். நானும் குடிக்கலான்னு போயிட்டேன். அதுக்குள்ள பாட்டி தான் வந்து நிறுத்தினாங்க. டாக்டர் உன்னை குடிக்கூடா சொன்னாங்க, யாத்தையும் மறந்துட்டியான்னு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து அந்த காஃபியை நான் குடிக்கல. நல்ல வேலை பண்ண போ. அவ கொடுத்த காஃபியை குடிக்காததே நல்லது. அவ ஒரு வீம்பு பிடிச்சவ, ஏதாச்சும் வேறு மட்டுமே அதில் கலந்து கலந்து கொண்டு வந்திருப்பா. ஆமாம்மா, எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு. அதுக்கு தான் டக்குன்னு அவ குடிக்கிறதுக்குள்ள போய் நிறுத்தி அந்த காஃபியை குடிக்க விடாத பண்ணேன். அத்தை, பிரீத்தி அவ்வளோ மோசமானவ இல்லைன்னு தான் தோணுது. அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா என் முகம் வாட்டமா இருக்கிறத பார்த்து அவ ஏன்ட்ட காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போறா? ஏமா, நீ அவகிட்ட பட்டு கூட திருந்தலையே, எப்பதான் திருந்த போற? இன்னும் அவளை நம்பிட்டு இருக்க நீ? அத்தை, நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்பிக்கை தாம்மா வாழ்க்கை, நம்பலாம். அதுக்குன்னு எல்லாரையும் துரோகம் பண்றவங்கள கூட நம்பக்கூடாது. அதுவும் உன்ன மாதிரி வெள்ளோந்தியா கூட இருக்கக்கூடாது. சரி, போனதெல்லாம் போட்டோம். இதுக்கு மேல அவ கொடுத்தா நீ பச்சை தண்ணி கூட வாங்கி கொடுக்க கூடாது. அவகிட்ட நீ உஷாரா இருக்கணும், சரியா? ம், சரிங்க அத்தை. என்ன என் புள்ளையும் கௌதம் பிரீத்தி எல்லாம் சேர்ந்து வராங்க, என்ன குண்டத்துக்கு போட போறாங்கன்னு தெரியலையே.
அதுக்கப்புறம் அவங்க 3 பேரும் அங்கே வந்தாங்க.
உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசதான் இப்ப நாங்க இங்க வந்திருக்கோம். முக்கியமான விஷயமா? அப்படி எங்களுக்கு தெரியாத முக்கியமான விஷயம் எதை பத்தி பேச வந்த? வேற ஒண்ணும் இல்லம்மா, நம்ம கௌதம்க்கும் பிரீத்திக்கும் 2 நாள்ல ரிசப்ஷன் வைக்கலான்னு இருக்கேன். அதை பத்தி பேசதான் வந்தேன். அதனால மாப்பிள்ளை பொண்ணுக்கும் ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்க புது ட்ரெஸ் எடுத்துட்டு எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு வாங்க. என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? நம்ம வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாம நம்ம வீட்டு புள்ளிய இழுத்துட்டு போய் தாலி கட்டிட்டு வந்து நிக்கிறாளே, இவளுக்கு ரிசப்ஷன் ஒன்று தான் கேடா? உனக்கு எவ்வளோ தைரியம்டா? இந்த கல்யாணத்தையே நாங்கள் யாரும் இன்னும் ஏற்றுக்கல, அதுக்கே நாங்கள் எல்லாரும் கோவமா இருக்கோம். இப்போ என்னடானா இதுங்க ரெண்டுத்துக்கும் ரிசப்ஷன் வைக்கிறதுக்கு நீயே நாளையும் குறிச்சிட்டு இதுங்க ரெண்டுத்துக்கும் துணி எடுக்க எங்களையே கடைக்கு வரப்போ சொல்றியா நீ? இதுக்காக நீங்க எங்ககிட்ட பர்மிஷன் கேட்கல, இதை எங்ககிட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்றீங்க இல்ல? நீங்களே முடிவு எடுத்துட்டு அதை எங்ககிட்ட சொல்லுவீங்க. அதுக்கு நாங்க தலையாட்டி பொம்மை மாடு மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு செய்ய முடியாது. கரெக்ட் கரெக்ட், நீ சொன்னது கரெக்ட். நான் உங்க யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்கல, வெறும் இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறேன். என் பிள்ளைக்கும் என் மருமகளுக்கும் ரிசப்ஷன் வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நான் முடிவெடுத்தா போதும், அதை யார்கிட்டயும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. போய் அவங்க 2 பேருக்கும் துணி கொண்டு வர வேலை மட்டும்தான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். அதை மட்டும் உருப்படியா செய்யுங்க.
நான் ரிசப்ஷனுக்குலாம் வர மாட்டேன், துணியும் எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா, நீங்க வராததாலேயோ நீங்க போய் துணி எடுக்காததாலேயோ இந்த ரிசப்ஷன் ஒன்றும் நிற்க போறது கிடையாது. அது கண்டிப்பா நான் நினைச்ச மாதிரி வைபோகமா நடக்கும். பாத்தீங்களா அத்தை, நம்ம சொன்னோம், நம்மள கொஞ்சம் கூட மதிக்காம எப்படி பேசுறாரு பாருங்க அத்தை. அவ இவனை மட்டும் இல்ல, இவரையும் சேர்த்தே மாத்தி வச்சிருக்கா. அவதான் மாயக்காரியாச்சே. இங்க பாருங்க அத்தை, நான் இவ்வளவு நேரம் அமைதியா இருக்கேனா, நான் தப்பு பண்ணன்றதால மட்டும்தான். நீங்க சும்மா சும்மா என்னைய திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்காதீங்க என்ன. மாமா கிட்ட நான் எதை பத்தியும் நான் ஒன்றும் பேசல.
என்ன பெரியம்மா, நான் ஆசையா ரிசப்ஷன் பண்ணணும்னு நினைச்சேன். நீங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்குவீங்க, எல்லாரும் என் ரிசப்ஷனுக்கு வருவீங்க. என் கல்யாணத்தை தான் யாருமே பார்க்கல, என் ரிசப்ஷனை வச்சு எல்லாரும் சேர்ந்து பண்ணலான்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். நீங்க என்ன பெரியம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
ஏண்டா, கல்யாணம் கட்டி தாலி கட்டும் போதெல்லாம் நாங்க ஞாபகத்துக்கு வரல. கல்யாணத்தெல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கா ரிசப்ஷன் வச்சுக்கணும்னு, அதுவும் கிட்டத்தட்ட 3 மாசம் கழிச்சு உனக்கு ஞாபகம் வந்ததுன்னா அதுக்கு நாங்க ஒத்துக்கணுமாடா?
பாட்டி, உங்களுக்கு கூட என் மேல ஆசை இல்லையா? என் ஆசையை நிறைவேற்றணும்னு உங்களுக்கு கூட தோணலையா பாட்டி?
உனக்கு எங்க மேல ஆசை பாசம் பந்தம் சொந்தம் நீ நினைச்சிருந்தீனா எங்களுக்கு உன் மேல இருந்திருக்கும். உனக்கே இல்லாதப்ப நாங்க ஏன்டா அதெல்லாம் யோசிக்கணும்?
அண்ணி, அவங்கவுங்க கடமைக்கு பாகத்துக்காக எல்லாரும் பேசிட்டாங்க. உங்களுக்காக நீங்களும் ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை பேசுங்க, அப்படியே என்னை திட்டுங்க அண்ணி.
இல்லை கௌதம், நான் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன். அத்தை, அவர் தான் ஆசையாக ரிசப்ஷன் பண்ணணுங்கிறாருல, கூடவே மாமாவும் ஆசைப்படுறாரு. ஏன் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள ரிசப்ஷனை பண்ணி வைக்கக்கூடாது? ஐயோ ஐயோ கடவுளே, இவ இந்த அளவுக்கு அநியாயத்துக்கு நல்லவளா இருக்காளே. அதான் நீங்க யாரும் ஒத்துக்கலனாலும் பரவாயில்ல, என் மருமக, என் பாசமான மருமக ஒத்துக்கிட்டால எனக்கு அது போதும். என் மருமகளும் என் பெரிய மகனும் என் பெரிய மருமகளும் இருந்து என் சின்ன மருமகனுக்கும் சின்ன மகனுக்கும் அவங்க ரிசப்ஷனை முடிச்சு கொடுத்தா போதும். அவங்க வராதவங்க உங்க வேலையை பாருங்க, வராங்கள வச்சு நான் ஃபங்க்ஷனை முடிச்சுக்கிறேன். மாமா, எதுக்கு மாமா நீங்க கோவம் பண்ணிட்டு இருக்கீங்க? பாட்டியையும் அத்தையையும் துணி எடுக்க கடைக்கு எப்படி கூட்டிட்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்கள நான் கடைக்கு கூட்டிட்டு வரேன். அவங்க ரெண்டு பேரும் ரிசப்ஷனுக்கும் கண்டிப்பாக வருவாங்க மாமா. நீங்கள் போங்க மாமா, நான் உங்களை கடைக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு துணி கொண்டு வந்துடுறேன். ம் சரிம்மா சுரேகா, நீ சொன்னதால கண்டிப்பாக எனக்கு இந்த ரிசப்ஷன் நல்லா நடக்கும்னு நம்பிக்கை வந்துருச்சு. இது போதும் எனக்கு
அப்படின்னு எல்லாரும் சுரேகா பேச்சை கேட்டு அமைதியா கடைக்கு போலான்னு ரெடி ஆனாங்க.
Welcome Bommalattam textile. Welcome madam, welcome sir. என்ன பார்க்குறீங்க? என்ன கௌதம், பட்டு புடவை செக்ஷன் கூட்டு வந்திருக்கீங்க? நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நமக்கு நடக்க போறது ரிசப்ஷன். ரிசப்ஷனுக்கு லெஹங்கா, ஃப்ராக்கு அந்த மாதிரி தான் போடுவாங்க. நான் அந்த மாதிரி தான் எடுக்கலாம்னு ஐடியா வச்சிருந்தேன். நீங்க என்னடானா பட்டு புடவை செக்ஷன் கூட்டு வந்திருக்கீங்க?
ஓ அப்படியா பிரீத்தி, நீ என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல. அதுக்கு தான் கல்யாணம்னா நான் பட்டுப்புடவை எடுக்கலான்னு வந்துட்டேன். சரி வா, அப்போ நான் சொன்ன மாதிரியே லெஹங்கா செக்ஷனுக்கு ஃப்ராக் செக்ஷன் போவோம்.
என்னடா என்னடா சொன்ன? ஃப்ராக்கா? இவன் என்ன ஃபாரின்ல இருந்து இறங்கி வந்த ஃபாரின் கேர்ளா ஃப்ராக்கு போட்டுட்டு ஜிங்கு ஜிங்குன்னு சுத்துறதுக்கு? வீட்டில் இவன் முட்டிக்கு மேலே போட்டுட்டு திரிஞ்சதே எங்களாலேயே பார்க்க முடியல. இதுல ரிசப்ஷனுக்கு நம்ம குடும்பத்துல இருக்க சொந்தத்துல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அசிங்கமா ஃப்ராக்கு போட்டு சுத்த விட போறியா? அந்த கருமத்தை நாம நம்ம பாக்குறது இல்லாத ஊர் ஜனம் எல்லாம் பார்க்கணுமா? மரியாதையா ஒழுங்கா புடவை எடுத்து புடவை கட்ட சொல்ல அவளை. அதுக்கப்புறம் ஏற்கனவே ரிசப்ஷன்லாம் வர வேணாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரிலாம் துணி போட்டான்னு வச்சுக்கோ, அந்த பக்கம் கூட வரமாட்டோம் நாங்க யாருமே. இந்த தாய் கிழவி வாயை வச்சுட்டு அமைதியாகவே இருக்காது. அதுக்கு தான் இதுங்களை யாரும் கூட்டிகிட்டு வராது. நானும் கௌதம் வந்து வாங்கியிருந்தாலே எனக்கு மனசுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருப்பாரு. இந்த கிழவன் வேற இதுங்களை வேற தலையில ஏற்றி என் கூட அனுப்பின மாதிரி கட்டி விட்டு அமுச்சு விட்டாரு. பாட்டி, நான் வீட்டில் போட்டுட்டு இருக்க மாதிரி முட்டிக்கு மேலெல்லாம் ஃப்ராக் வாங்கி போட மாட்டேன். இது நல்லா தரைக்கு பெரல்ற மாதிரி தரையை பெருக்கிற மாதிரி இருக்கும். போதுமா?
பாட்டி, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா போட்டிருக்கலாம். நானே அவளை அந்த மாதிரி ட்ரெஸ்லலாம் பார்த்ததில்ல சரியா கூட. நீங்கள் என்னடானா அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போடுறான்னு அவளை திட்டிட்டு இருக்கீங்க. அவள் பாருங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக பொறுப்பாக ட்ரெடிஷ்னலாக saree கட்டிட்டு திரிஞ்சிட்டு இருக்கா. அவளை போய் சொல்கிறீங்களே. ரிசப்ஷனுக்கு ஒரு நாளாச்சு அவ ஆசையாக ஃப்ராக் போட்டோம் பாட்டி. எனக்கும் அதுதான் பாட்டி பிடிக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் போட போகிற ஃப்ராக்கு சின்னதாலாம் இருக்காது பாட்டி. நல்லா ரிசப்ஷனுக்கு போகிறதா இருந்தால் பெருசாக நல்லா புசு புசுன்னு இருக்கும். அதில் பிரீத்தி பார்க்க ரொம்ப அழகாக இருப்பா பாட்டி.
டேய் கௌதம், இதுக்கு தானே நான் வீட்லயே வர மாட்டேன்னு சொன்னேன். நீங்க இஷ்டப்பட்டு எடுக்கிறதுக்கு நாங்க எதுக்குடா, நீங்களா போய் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். வீட்டில் என்ன சொன்ன நீ அதுக்கு? இல்லை இல்லைம்மா, நீங்கள் எந்த இஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறீங்களோ அதையே நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொன்னேன். ஆனால் இங்கே வந்தோடனே அவ இஷ்டத்துக்கு ஆடணுங்கிற, அதுக்கு தான் நான் அப்போவே வரமாட்டேன்னு சொன்னேன். இந்த மாதிரிலாம் பேச்சை மாற்றி பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் முதல்ல கிளம்புறேன்.
பெரியமா பெரியமா, எதுக்கு இவ்வளோ கோச்சுக்கிறீங்க? நான் கூட அவள் புடவை தான் எடுப்பான்னு நினச்சிட்டு தான் வந்தேன். இங்கே வந்து அவள் மனசில் ஃப்ராக் எடுக்கணும்னு ஆசை இருக்கிறப்ப நான் என்ன பண்ண முடியும்? சரி, உங்களுக்கு ஃப்ராக் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அவ புடவையே எடுத்துக்கிட்டோம்.
கௌதம், என்ன உங்க பேச்ச கேட்டுட்டு என்ன புடவை கட்டி நிக்க சொல்றீங்களா ரிசப்ஷனுக்கு?
பிரீத்தி பிரீத்தி ப்ளீஸ் பிரீத்தி, இப்போதான் எங்கள் பெரியம்மா ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தைங்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கண்டியும் நான் அவங்க பேச்சை கேட்டு உனக்கு புடவை எடுத்து கொடுக்காம ஃப்ராக் எடுத்து கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கொஞ்சம் நஞ்சம் பேசுறது கூட விட்டுடுவாங்க. ப்ளீஸ், எனக்காக எனக்காக நீ சாரி எடுத்துக்கோ பிரீத்தி.
என்ன பண்ணி தொலைறது கௌதம்? நீங்க என்கிட்ட இவ்வளோ கெஞ்சுறது பார்க்கறதுக்கு என்னால் முடியல. அவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த புடவையே எடுத்து தொலைகிறேன்.
பிரீத்திக்கு சாரி ஓகேவா? நீங்க நல்ல கிராண்டா சாரி காட்டுங்க.
சார் பட்டு சாரி காட்டட்டுமா இல்லைன்னா ஃபேன்சி சாரி காட்டட்டுமா சார்? அதுதான் ட்ரெஸ் இல்லை சாரின்னு சொல்லிட்டாங்களே, அதனால நல்லா கிராண்டாக நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி சாரியே எடுத்துப்போம். நல்லா ஒர்க் ஹெவியாக இருக்க மாதிரி. நீங்கள் பட்டு சாரியெல்லாம் வேண்டாம், ரிசப்ஷனுக்கு பட்டு சாரி கட்ட நல்லா இருக்காது. நீங்கள் நல்லா கிராண்டாக ஒர்க் சாரி காட்டுங்க. என்னது என்னது பட்டு சாரி வேணாமா? பட்டு சாரி இல்லாமல் வேற என்ன சாரி எடுக்க போற? அதெல்லாம் முடியாது, நீ பட்டு சாரி தான் எடுக்கணும்.
பிரீத்தி பிரீத்தி, அதான் உங்க பட்டு சாரி சொல்றாங்கல்ல, எனக்காக பிரீத்தி ப்ளீஸ் பட்டு சாரியே எடுத்துக்கோ பிரீத்தி.
எல்லாம் என் நேர கொடுமை. சரி சரி, பட்டு சாரியே காட்டுங்க. மேடம் இந்த சாரி பாருங்க மேடம். ஆ பச்சை கலரு நல்லா தான் இருக்கும், பச்சை எடுத்துக்க சொல்லுப்பா. ஐயே பச்சை கலர் சிங்கிச்சா மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு எனக்கெல்லாம் பச்சை கலர் பிடிக்காது, வேற கலரை காட்டுங்க. ஓகே மேடம், வேற சாரி காட்டுறேன். மேடம் இந்த சாரி பாருங்க மேடம். ஆ எல்லாம் நல்லா தான் இருக்கு. அந்த மூஞ்சிக்கு எது போட்டாலும் இப்படி தான் இருக்கும். கோல்டு கலரும் மெரூன் கலர் பார்டரும் நல்லா இருக்கு. போதும் போதும், கிளம்புங்க போகலாம். பில்லை போட சொல்லு. ஐயே எனக்கு இந்த கலர் செட்டே ஆகலை, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வேற கலர் தான் பார்க்கணும். என்னடா அதுதான் நாங்கள் நல்லா இருக்குங்கிறோம்ல, அதுக்கு எதுக்கு எங்களை கூட்டு வந்த? நாங்கள் செலக்ட் பண்ண நாங்கள் நல்லா இருக்குன்றது அவ நல்லா இல்லைங்கிறா, எங்களை அவமானப்படுத்த தான் கூட்டு வந்தியா? இங்கே பாருங்க கௌதம், உங்க அம்மாவும் பாட்டியும் சொல்றாங்கன்னா நான் புடவைக்கே ஒத்துக்கிட்டேன். அதுக்கு மட்டும் தான் என்னால் ஒத்துக்க முடியும். கலர் செலெக்ஷன்லாம் எந்த தான் இருக்க முடியும். நான் எனக்கு எது பிடிக்குதோ அதுதான் நான் எடுத்துக்க போறேன். ஏன்னா கட்ட போகிறது அவங்க இல்லை நானு.
அண்ணி, அம்மாக்கும் பாட்டிக்கும் நீங்களாச்சும் சொல்லுங்க அண்ணி, அவ விருப்பப்படியே எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கிட்டோம் அண்ணி.
ஆமாம் பாட்டி, இந்த பிரீத்திக்கு இந்த கலர் நல்ல வேலை, வேறையே பார்த்து எடுத்துக்கிட்டோம். கட்ட போகிறது அவங்க தானே, அவங்க விருப்பப்படியே எடுத்துக்கிட்டோம் பாட்டி. நீங்கள் வேற கலர் நல்ல கலராக காட்டுங்க. மேடம் இந்த சாரி எப்படி இருக்கு மேடம்? ஏய் இந்த புடவை நல்ல வேலை நம்ம சொல்லலாம், அப்பதான் அவ இந்த புடவை நல்லா இருக்குன்னு எடுத்துப்பா. ஐயே இந்த புடவை நல்ல வேலை, இதுக்கு முன்னாடி காட்டின ரெண்டு புடவையும் சூப்பராக இருந்துச்சு, அதுவே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா இதையா நல்லா இருக்குன்னு சொல்ல போறா? என்ன என்ன இந்த புடவை நல்லா இல்லையா? அப்பனா எனக்கு இந்த புடவை தான் நல்லா இருக்கு. கௌதம் கௌதம், இந்த புடவை எனக்கு சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே பேக் பண்ண சொல்லுங்க. பாத்தியா, அவ நம்ம எது நல்லா இல்லைங்கிறோமோ அதை தான் நல்லா இருக்குன்னு எடுக்கிறா. அத்தை எப்படியோ எடுத்து தொலைஞ்சால வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கவே இல்லை.
பிரீத்தி, நிஜமாவே இந்த சாரி உனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகே, அப்ப இதே நம்ம பேக் பண்ணி இதே ரிசப்ஷன் சாரி எடுத்துக்குவோம்.